Welcome to Erode R G kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாத பிரசாத வகையில் வெஜிடபிள் புலாவ் இல்லைன்னா வெஜிடபிள் ரைஸ் எது வேணால் வச்சுக்கலாம். ஒன்று ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள், நான் நூறு கிராம் நூறு எம்எல் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். தேவையான அளவு தயிர், உப்பு, உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி தழை, புதினா தழை, இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை, அனீஸ் மொட்டு, கிராம்பு, கேரட், பீன்ஸு, தக்காளி எல்லாம் எடுத்திருக்கேன். இதை வச்சு இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
பாருங்கள், இஞ்சி, கொத்தமல்லி கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, புதினா இதெல்லாமே இதில் இப்போ மிக்சியில் சேர்த்துருக்கேன். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், மிக்சியில் சேர்த்ததெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன், சின்ன குக்கர். அதில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணலாம். வெஜிடபிள்ஸ் ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போது தயிர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி
இப்போது இதுக்கு தேவையான த அரிசிக்கு தேவையான தண்ணி வைக்கலாம். நான் பச்சரிசி எடுத்திருக்கேன், அதனால் ஒன்றுக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். குக்கரை ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது குக்கர் மூடி போட்டு மூடி வைக்கிறேன். நல்லா மேலே ஆவி வந்துருச்சு. இப்போ விசில் போட்டுக்கலாம். மூணு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த வெஜிடபிள் ரைஸ் சாமிக்கு பிரசாதத்துக்காக செஞ்சது. செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், யம்மியாக இருக்கும். தயிர் பச்சடியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.